இயேசு கிறிஸ்துவின் வளமல நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் உண்டு நாம் நன்மை செய்தால் நன்மையை பெற்றுக்கொள்கிறோம் நாம் தீமை செய்தால் தீமையை பெற்றுக் கொள்கிறோம் கர்த்தர் நமக்கு பலன் அளிக்கிற தெய்வன் நம்முடைய செய்திக்கு தக்கதாக பலனை கத்தர் வைத்திருக்கிறார் இந்த காலை வழியிலே தெய்வடைய பிள்ளையே உன்னுடைய நிறைவான பலனியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால்

வைத்து இருக்கிறார் நம்முடைய செய்கையை கர்த்தர் காண்கிறார் கிரியை கர்த்தர் காண்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே இங்கு நாம் பார்க்கும் பொழுது இதோ போவா சொல்லுகிறான் நீ கத்துடைய செட்டைகளுக்கு கீழாக இங்கு செட்டைகளுக்கு கீழாக வந்திருக்கிற உனக்கு ஒரு நிறைவான பலனை கத்த தருகிறார் இந்த காலை வழியில் நாம் அதை குறித்து சிந்திப்போம் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசித்தோமானால் அவன் வழியை அவன் முகத்துக்கு முன்பாக தூண்டி காண்பிக்கிறவன் யார் அவன் செய்கைக்கு தக்க பலனை அவனுக்கு சரி கட்டுகிறவன் யார் தேவனுடைய பிள்ளையே தேவன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுக்கிறார் ஒருவேளை உலகம் உனக்கு கொடுக்காமல் இருக்கலாம் உறவுகளும் சொந்தங்களும் கொடுக்காமல் இருக்கலாம் அவளுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்தேன் என்று நீ சொல்லாதே உனக்கு பலனை கொடுக்கிறவர் கர்த்தர் விதை விதைக்கிற உன்னை விதையை உன்னை ஆசிர்வதிக்கிறவர் கர்த்தராக இருக்கிறார் நம்முடைய செய்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்கட்டும் ஆகவே தான் அவன் சொல்லுகிறான் உன் செய்கைக்கு தக்க பலனை நான் உனக்கு தருவேன் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த கால வேளையில் தேவனும் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அதுவாகத்தான் இருக்கிறது சொல்லுவோம் எங்கள் செய்கை

தம்முடைய பகலியருக்கு தக்க பலனையும் தீவுகளுக்கு பலனையும் கர்த்தர் கொடுப்பார் என கன்பான தேவ பிள்ளையே உன் கிரியைகளுக்கு உரிய பலன் கர்த்திடத்தில் உண்டு கத்தராய் ஆண்டோர் சொல்வார் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார் அருமையான தேப்பில் இந்த காலவில் நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது தேவனை திருப்திப்படுத்தக்கூடிய கிரியாக இருக்கிறதா விசுவாசத்தோடு நாம் இருப்பது மாத்திரம் அல்ல கிரி இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது என கண்பான தெய்வ பிள்ளையே நம்முடைய கிரியைகளை கர்த்தருக்கு நேராக கொண்டு வருவோம் நம்முடைய வாழ்க்கையில தக்கதான பலனை கத்த தருவார் இந்த கால வெள்ளை கர்த்தாவே எங்கள் கிரிகளும் நம்முடைய சமூகத்திலே பிரீதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவோம் நம்முடைய பலனை கத்த தருவதற்கு காரணம் நம்முடைய நீதியின் பலனை கர்த்தர் எதிர்பார்க்கிறார் நம்முடைய வாழ்க்கையில் நீதி என்கிற பலனை நாம் பெற்றுக்கொள்ள கொள்ள உதவி செய்வாராக இந்த காலவில்லை சொல்லுவோம் கர்த்தாவை எங்கள் கிரியைகள் எங்கள் செயல்கள் எங்கள் பேச்சு அல்ல எங்கள் செய்கைகளும் உன்னுடைய பிரீதியாக இருக்க வேண்டும் நம்முடைய கிரியைக்கு தக்க பலனை கத்த தருகிறார் விசுவாசத்தோடு காத்தரு நம்பிக்கையோடு காத்தரு ஒருவேளை உன்னுடைய உறவுகளும் சொந்தங்களும் செய்யாத காரியத்தை இந்த தெய்வன் செய்வார் என்றால் உன் கிரியைகளை காண்கிறவர் கர்த்தர் உன் வாழ்க்கையை கர்த்தர் கண்டு உன்னை ஆசிர்வதிக்க அவர் விரும்புகிறார் நம்முடைய கிரியைகள் கர்த்துடைய சமூகத்தில் பிரீதியாக இருக்கட்டும் குத்த செய் நன்மை செய் மற்றொரு இடத்திலே நன்மை செய் அவனுக்கு உதவி செய் ஒன்றும் எதிர்பார்க்காமல் மக்களிடத்திலிருந்து எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காதே கர்த்த அதனுடைய பலனை உனக்கு தருவார் என்றால் தேவன் ஒருவரே நம்மை ஆசீர்வதிக்கிறவர் ஆகவே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய கிரியில உத்தமமாக இருப்போம் நம்முடைய கிரியில உண்மையாக இருப்போம் அதனுடைய பலன் நம்மை தேடி வருகிறது கர்த்த நம்மை ஆசிர்வத்து மகிமைப்படுத்துவாராக ஆகவே நாம் கண்களை மூடி ஜெய்பிப்போம் எங்கள் ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாயிரு எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்கள் கிரியைகளுக்கு தக்க பலன் இனி உமக்கு நன்றி நாங்கள் உண்மையான கிரியை செய்ய தீவனைகள் அல்ல தீமையான காரியங்களை அல்ல தீயமையான உமக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் எங்கள் கிரியைகளை ராசி உமக்கு நன்றி கர்த்தாவை நாங்கள் பேச்சிலே மாத்திரம் அல்ல கிரியிலே கூட நாங்கள் செய்ய குழுவலாக இருக்கிறேன் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாய் கர்த்தர் ராசிவாத்தை காட்டி கர்த்தாவை விசுவாசத்தோடு கிரியை செய்ய இவன் கிருவை ஜெபிக்கிறேன் ஆசிர்வதிப்பிறாக கணப்படுத்துவராக இயேசு விநாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவையே அமன் கர்த்தன மனைவரோடும் கொடுப்பாராக அமன்